அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் அரச பல் வைத்தியர்கள். சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த திடீர் பணக்காரர்கள் யாழில் சிக்கவுள்ள பலர். எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பரபரப்பு, உந்துருளியில் ஆயுதங்கள். இஷாரா இந்தியாவுக்கு தப்பி சென்ற படகு கண்டுபிடிப்பு. இந்தியாவை உலுக்கிய சம்பவம், பஸ் தீப்பிடிப்பு, இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. சில கோரிக்கைகளை முன்வைத்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரச பல் வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் பல் வைத்திய சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகள் காரணமாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாகவும் அதன் தலைவர் நளின் தம்மிக்கு தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதாக அரசாங்க பல் வைத்தியர் சங்கங்களின் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்துள்ளார். வாழ்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த எட்டு பேருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிரான விசாரணைகளை நடத்துவதற்காக விசேட போலீஸ் பிரிவு ஒன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த போலீஸ் பிரிவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே குறித்த எட்டு பேருக்கு எதிராக விசாரணைகள் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த எட்டு பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், ஏழு பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. வன்முறைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்கள், வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்று தெரிய வருகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த காற்று, கனமழை மற்றும் கொந்தளிப்பான கடல் நிலை குறித்து எச்சரிக்கை விடுத்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி வங்காள விரிகுடா கடற்பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை பத்து மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த அழுத்த பகுதி உருவாகியுள்ளது. இந்த அமைப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Colombo தேசிய மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியிலிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஆயுதங்கள் மருத்துவமனையின் ஊழியர் ஒருவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. நூற்று எட்டு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மருத்துவமனையின் வாகன தரிப்பிடத்தை துறைசார் அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளனர். இதன்போதே குறித்த உந்துருளியிலிருந்து ஐந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் தோட்டாக்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் வெளிநபர்களால் கடத்தப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதா அல்லது அவை மருத்துவமனையின் ஊழியர்களுக்கு சம்பந்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவந்தி இந்தியாவுக்கு தப்பி செல்ல பயன்படுத்திய படகை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்கரை பிரதேசத்திலிருந்து இந்த படகு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த படகு இஷாரா இந்தியாவுக்கு தப்பி செல்ல உதவிய ஏ ஆனந்தன் என்பவருக்கு சொந்தமான நானூறு குதிரை திறன் கொண்ட இன்ஜின் பொருத்தப்பட்ட படகு என தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் கபில காரியவசம் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஆனந்தன் என்பவரிடம் மேற்கொண்ட நீண்ட விசாரணையின் பின்பு இந்த படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பஸ் ஒன்று தீப்பிடித்து இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து கர்நாடகா மாநிலம் பெங்களூருக்கு வியாழக்கிழமை இரவு பஸ் புறப்பட்டுள்ளது. இந்த பஸ்ஸில் நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்துள்ளனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் சின்னடிக்கூர் பகுதியில் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிள் மீது பஸ் மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிகாலை கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னத்தேகுரு கிராமம் அருகே ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருக்கு சென்ற சொகுசு தனியார் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயணிகள் கருகி உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிகாலையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் பெரும் துயரத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.